மறுச்சான் அப்படி இருக்க. மறுச்சான் அப்படி இருக்கையா? ஓ மச்சான் எப்படி இருக்கையா? அடங்கொக்கா மக்கா, நான் நல்லா இருக்கேன். சிரி சாப்பாட்டியாவா? சிரி சாப்பிட்டேன். அம்மாவா? ஓ ஆமாவா? எஸ்டர்டே அடித்த ஃபோட்டோ சென்ட் பண்ணா. எஸ்டர்டே. ஓ ஓ எஸ்டர்டே எடுத்த ஃபோட்டோ சென்ட் பண்ணு. ம் ம் அனுப்புகிறேன். சரி, நீ இன்னும் தொங்கலையா? வா ஒன்றா தொங்கலாம், வா வா ஒன்றா தொங்கலாம். ஃபஸ்ட்டு நீ தொங்கு, அப்புறம் நான் தொங்குறேன். மறுச்சான் அப்படி இருக்க. மறுச்சான் அப்படி இருக்கையா? ஓ மச்சான் எப்படி இருக்கையா? அடங்கொக்கா மக்கா, நான் நல்லா இருக்கேன். சிரி சாப்பாட்டியாவா? சிரி சாப்பிட்டேன். அம்மாவா? ஓ ஆமாவா? எஸ்டர்டே அடித்த ஃபோட்டோ சென்ட் பண்ணா. எஸ்டர்டே. ஓ ஓ எஸ்டர்டே எடுத்த ஃபோட்டோ சென்ட் பண்ணு. ம் ம் அனுப்புகிறேன். சரி, நீ இன்னும் தொங்கலையா? வா ஒன்றா தொங்கலாம், வா வா ஒன்றா தொங்கலாம். ஃபஸ்ட்டு நீ தொங்கு, அப்புறம் நான் தொங்குறேன்.